வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை. ஏப்ரல் பதினெட்டு. தலைப்பு: பொருளும் நிகழ்ச்சியும். ஒரு பேனாவை நம் சிந்தனைக்காக எடுத்துக்கொள்வோம். பேனாவை பார்த்து இது பொருளா அல்லது நிகழ்ச்சியா என்ற வினா எழுப்புங்கள். கையினால் தொட்டு உணர முடிவதாலும் கண்ணால் பார்த்து உணர முடிவதாலும் பேனா ஒரு பொருள்தான் என்று கருத நேரும். மேலே செல்வோம். அந்த பேனாவை எரியும் நெருப்பிலிட்டால் என்ன ஆகும்? எரிந்து சாம்பலாகிப் போகும். பேனா என்ற வடிவம் இப்போது அதற்கு இல்லை. பேனா எங்கே? அழிந்துவிட்டது. இவ்வாறு அழிவது பொருளாகுமா? பேனா என்னவாயிற்று? ஆராய்வோம். நெருப்பிலிட்டவுடன் அதில் இணைந்திருந்த பலதரப்பட்ட அணுக்கள் வெப்பத்தால் கிளர்ச்சியூட்டப் பெற்று இயக்க விரைவு பெற்று ஒன்றை விட்டு ஒன்று பிரிந்து போயிற்று. அதனால் அணுக்கள் கூட்டால் அமைந்த பேனா என்ற வடிவம் மறைந்து போயிற்று. எது பேனாவாக காட்சி அளித்தது? அணுக்கள். பேனா பொருளன்று, அணுக்கள் கூடிய ஒரு நிகழ்ச்சிதான் என்பதை விளங்கிக் கொண்டோம். பேனா மட்டுமென்ன, நாம் காணும் இப்பேரியக்க மண்டல நிகழ்ச்சிகள் தோற்றங்கள் அத்தனையும் அணுக்களின் கூட்டு இயக்கம்தானே. ஒரு கூட்டுத் தோட்டமாக நாம் காணும் எப்பொருளிலும் ஒவ்வொரு அணுவும் தனித்தனியாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அவற்றின் இடையில் உள்ள இடைவெளியை காணும் திறமை புலனறிவுக்கு இல்லை. அதனால் ஒரே கொத்தாக ஒரே தோற்றம் காட்சியாகின்றது. இவ்வாறு இந்த அடிப்படையில் ஆராய்ந்தால் பிரபஞ்ச தோற்றங்கள் அத்தனையும் நிகழ்ச்சிகளே என்ற முடிவுக்கு வருகிறோம். அடுத்து ஒரு வினா. எல்லா தோற்றங்கட்கும் அடிப்படையான துகளான அப்பரமாணு பொருளா நிகழ்ச்சியா? இதனையும் ஆராய்வோம். அப்பரமாணுவின் இயக்கத்தை கழித்துப்பார், அல்லது எது இயங்குகின்றது என்று உணர்ந்து கொள்ளலாம் அல்லவா? அதுதானே பொருளாக இருக்க முடியும். பரமாணுவின் இயக்கத்தை கழித்து பார்த்தால் என்ன மிஞ்சும்? ஒன்றுமே இல்லை. வெட்ட வெளிதான் மீதி. அகன்று நின்று பூரணமாக இருக்கும் வெட்டவெளி என்ற பொருள்தான் நுண்ணிய இயக்கத்தில் பரமாணுவாக இருக்கின்றது. இப்போது பொருள் நிலை விளங்குகிறதல்லவா? வெட்டவெளி என்ற ஒரு நிலையே பொருள் நிலையாகும். அதன் இயக்க நிகழ்ச்சியே பரமாணுவாகும். மற்ற தோற்றங்கள் யாவும் பரமாணுவாகும். மற்ற தோற்றங்கள் யாவும் பரமாணுக்களின் கூட்டு அல்லது தொடர் நிகழ்ச்சியாகும். அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.